Om Shanti, Om Shanti. டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாப்பா என் அருகில் இருக்கையில். ஆ டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாபா என் அருகில் இருக்கையில். ஆ டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாபா என் அருகில் இருக்கையில். வானம் இல்ல ஒலிக்கட்டும் தாளம், இப்போது பாபாவின் நேரம். உலகம் சற்று குளிர்ந்தது போல வெள்ளை ஆடை அணிந்து என் ஆத்மாவை ஒளியில் நிறுத்து. இது முக்தியின் நேரம், இதயம் மதியில் திளைக்குது. ஆ டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே. பாபா என் அருகில் இருக்கையில்.
ஓம் சாந்தி. ஆஹா டிராமா ஆஹா என்ற தலைப்புல பன்னெண்டு நாளுக்காக பட்டி நடந்துட்டு இருக்கு. பட்டியில இன்னைக்கு ஏழாவது நாள். இன்னைக்கு வெரைட்டி டிராமா தொடர்ல ஏழாவது நாள். இன்றைக்கான தலைப்பு டிராமா இன் ரிலேஷன்ஷிப்ஸ், அதாவது உறவுகள்ல இருக்கக்கூடிய நாடகம். உறவுகள்ல இந்த நாடகத்துல ரொம்ப முக்கியமான பங்காக இருக்கு. ஆத்மாக்கள் ஒருவரோட ஒருவர் இணைந்து செயல்படக்கூடிய இடத்துலதான் வாழ்க்கை ஆரம்பமாகுது. அது சேவையாக இருந்தாலும் சரி, வேலையாக இல்ல குடும்பமாக, எதுவா இருந்தாலும் நாம பெரும்பாலும் தனியாக செய்யறது கிடையாது. பல்வேறு ஆத்மாக்களோட தொடர்புல தான் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் டே கூட நம்ம பார்த்தோம், இன்றைய உலகம் முழுவதும் தன்னுடைய உண்மையான அடையாளத்தை மறந்த நிலையில இருக்கிறாங்க. அதனாலதான் இவ்ளோ சமநிலை இல்லாத ஒரு நிலை இருக்கு, நிச்சயம் இல்லாத ஒரு நிலை இருக்கு, கூடவே துக்கமும் இருக்கு. ஒரு காலத்துல இருந்த ஒற்றுமை இன்னைக்கு இல்லாதப்போ வாழ்க்கை எவ்வளோ மாறி இருக்கு. அதே நேரத்துல ஒற்றுமை இல்லாத அவநம்பிக்கையோட, ஏமாற்றத்தோட, பொறாமை, பற்றுதல் எல்லாம் வர்றதுனால முழு சமநிலையும் குலைஞ்சு போயிருது. எங்க பார்த்தாலுமே செல்ஃபிஷா இருக்கிறாங்க, சுயநலமா இருக்கிறாங்க. இந்த சமநிலை நிலைமை இல்லாததுக்கான ஒரு காரணமே இந்த சுயநலமாக இருக்கிறது தான். இது ஏன் இப்படியா மாறியது? இன்றைய வாழ்க்கையில எந்த நிலையை எடுத்தாலும் உறவுகளை காப்பாத்துறது குறித்து அவ்வளோ பதட்டத்துல இருக்கிறாங்க எல்லாரும். பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, கணவன் மனைவிக்கிடையே, சகோதரன் சகோதரிகளுக்கிடையே யாருக்குமே பாதுகாப்பு உணர்வே கிடையாது. எல்லோருமே ஒரு தேடல்ல இருக்கிறாங்க. எல்லோரும் என்ன கேக்குறாங்க, என்ன வந்து நேசிங்க, என்ன மதிங்க, எனக்கு மதிப்பு கொடுங்க அப்படின்னு. ஆனா இன்றைய உலகத்தோட காட்சிகளை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டுமே எங்கேயோ குறைவாக தான் இருக்கு. ஏன்? நாம நம்மளையே மறந்து, நாம யாருன்னே தெரியாம நம்மளுடைய அடையாளத்தையே நம்ம மறக்கும் போது மற்றவர்களும் அதே தவறான பார்வையில தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அது வந்து வேஷத்தினுடைய அடிப்படையில், இல்லைன்னா வந்து பதவி, அவங்களுடைய நிலைமை, அந்த ஒரு அடிப்படையில இந்த உறவால எனக்கு என்ன லாபம் அப்படின்ற கணக்குல பாக்குறோம். அதனாலதான் உறவுகள்ல சுயநலம், அவநம்பிக்கை, பயம் இது எல்லாமே உருவாகுது. இதனுடைய விளைவு என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருக்குமே மன அழுத்தம் வருது, தனியாக இருக்கணும் அப்படின்ற விருப்பம் இருக்கு. அது பெரியவர்களாக இருக்கட்டும், சிறிய குழந்தைகளாக இருக்கட்டும், எல்லாருமே இதை உணர்றாங்க. மன அழுத்தம் இருக்கு, கவலை இருக்கு, இது போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாகுது. இது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரியவர்களும் சரி குழந்தைகளும் சரி இந்த பிரச்சனையை வந்து அனுபவம் செய்யறாங்க. இப்ப இந்த இடைவெளி எப்படி வந்தது? நாம உள்ள பார்க்க உள்ள பார்க்காம வெளியில தேட ஆரம்பிக்கிறோம். அதாவது பெறணும், வாங்கணும், எனக்கு கிடைக்கணும், ஏதாவது நம்ம சம்பாதிக்கணும், எனக்கு பாராட்டு வேணும், நான் சொல்றதையெல்லாம் கேட்டு நடக்கணும், எனக்கு மரியாதை வேணும், அப்ப இந்த மாதிரி. இப்ப அன்பின் உருவம் எப்படி எப்படி இருக்கிறது அப்படின்றத மறந்துட்டாங்க. உள்ள ஒரு வெறுமை நிலை வந்து ஏற்படுது, அந்த வெறுப்பு ஏற்படுது. அந்த வெறுமைய மத்தவங்க கிட்ட இருந்து நிரப்புறதுக்கு நினைக்கிறாங்க. ஆனா எல்லாருமே அதே குழப்பத்துல இருக்கும்போது யார் யாருக்கு உண்மையாக கொடுக்க முடியும், உண்மையாக இருக்க முடியும்? அதனாலதான் பாபா இந்த நேரத்துல வராரு, வந்து நீங்க யாரு, உங்களுடைய உண்மையான அடையாளம் என்ன அப்படின்றத நமக்கு நினைவுபடுத்துறாரு. ஆத்மா விழித்த பிறகு என்னவா மாறுது?
ஆத்ம உணர்வு வந்ததுக்கு அப்புறமா மற்றவர்களோடு நமக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை, அந்த உறவு கொள்ளும் முறை மாறுது. நீங்க எல்லாத்தையுமே வந்து அனுபவம் செஞ்சிருப்பீங்க. முதல்ல பாபா கிட்ட வந்தப்போ எவ்வளோ அன்பு இருந்தது, எவ்வளோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருந்தது, எவ்வளோ மரியாதை இருந்தது. எந்த சென்டருக்கு போனாலும் அந்த அன்பின் சூழல் உங்களை வரவேற்றது. ஞானத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாவே அந்த ஆத்மீக சக்தி, அந்த ஆத்மீக அன்பினுடைய வைப்ரேஷன் நம்மள பாபா கிட்ட இழுத்துட்டு வந்தது. அது எங்க இருந்து வந்தது? உண்மைய தெரிஞ்சதுல இருந்து, அந்த உறவுகளை நாம உணர்ந்ததுல இருந்து, ஒரே தந்தை ஒரே குடும்பம் அப்படின்ற அந்த விழிப்புணர்வு வந்ததுல இருந்து, அதுக்கு அதுக்கப்புறம் நம்ம உடல் வேஷம் அடிப்படையில உறவுல இருந்தோம் அப்படின்னா அப்போ அந்த உறவினுடைய தரம் எப்படி இருக்கும்? ரொம்ப குறைவானதாக இருக்கும். ஏன்னா அந்த உறவுகள் ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறைய இருக்கும், எதிர்பார்ப்புகள் இருக்கும், கோரிக்கை நிறைந்தவையாக இருக்கும், சுயநலத்துல நிரம்பியதா இருக்கும், நான் நீ அப்படின்ற வேறுபாடு நிரம்பியதாக இருக்கும். அதனாலதான் இன்றைய உலகத்துல உறவுகள் ரொம்ப சுமையானதாகவும் ஒரு போராட்டமானதாகவும் மாறி இருக்கு. பிராமண குடும்பத்துல குறிப்பா சேவை செய்யறப்போ இதையே நாம அனுபவம் பண்றோம். ஒரு நிகழ்ச்சி, ஒரு திட்டம், ஒரு திருவிழா, எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இதுல வந்து பங்கு பெறணும், வேலை விரைவாக முடியுது, ஒருமை, குடும்ப உணர்வு, லேசான சூழல் உருவாகுது. ஆனா மாயா இன்னும் போகல. அது ஒப்பீடு, விமர்சனம், பொறாமை போன்றவற்றின் மூலமாக ஆன்மீக குடும்பத்துல அதனுடைய அழகை கெடுக்க முயற்சி பண்ணுது. அதனால மாயா எவ்வளோ வருதுன்றதையும் நாம நுணுக்கமா கவனிக்க வேண்டியதாக இருக்கு. அது ஈர்ப்பு, பற்றுதல், நிராகரிப்பு போன்ற பல புதிய வடிவங்கள்ல வரும். இன்னைக்கான முரளி ஏழு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அதுல பாபா சொல்றது என்ன அப்படின்னா, பாபாவோட உறவு வச்சிருக்கிறது மாதிரியே தெய்வீக குடும்பத்துடனும் உறவு வச்சிருக்கிறது ரொம்ப அவசியம். முழு சுழற்சியிலும் பிரம்மா பாபா மற்றும் தெய்வீக குடும்பத்தோட உறவும் தொடர்பும் இருக்கணும். பாபா எனக்கே, நான் பாபாவுக்கு. இந்த இதை மட்டும் நாம நினைக்கிறது சிறப்போட தேர்ச்சி பெறக்கூடிய அடையாளம் கிடையாது. நீங்க உலகத்தை விட்டு ஒதுங்கும் ஆத்மாக்களும் கிடையாது. உலகத்துக்கு ஆதரவாக உலகத்தை மாற்றக்கூடிய ஆத்மாக்கள் நீங்க. தெய்வீக குடும்பத்துல அன்பு தந்தையை விட்டு விலக முடியாது. வெற்றி மணியாக இருக்கிறவங்க அன்பின் மாலையில இருந்து பிரிய முடியாது. அதனால இந்த இடம், இந்த சேவை, இந்த துணை வேண்டா அப்படின்னு விலக நினைக்கிறது மாயாவோட தாக்கம். அது நிலைத்தன்மையை குலைக்கும்.
இது முன்னேற்றம் கிடையாது, பலகீனம். பாபா ஒவ்வொரு குழந்தைக்கும் தூய நம்பிக்கை வச்சிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையின் மேலும் நாமளும் நமக்காகவும் பிறருக்காகவும் சேவைக்காகவும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து பெரிய மனம் கொண்டவராக இருக்கணும். மனம் உடைஞ்சு போறவங்களா இருக்கக்கூடாது. மாயா புது புதுசா வடிவங்கள்ல வரும், அதை கவனிக்கணும், நாம கவனிச்சுக்கணும். உறவுகளில தரம் நம் உள்ளார்ந்த நிலைய பிரதிபலிக்குது. சாதாரண செயல் கூட ஆத்ம சிந்தனையோட செஞ்சோம்னா அது உயர்ந்ததா சிரேஷ்டமானதா ஆயிடும். பிரம்ம பாபா தாதிகள் ஒரு பார்வை ஒரு நிமிட தொடர்பு தான் ஆத்மாக்களுக்கு அவ்வளோ அன்பு அவ்வளோ உயர்வு வந்து உணர்த்தியது இல்லையா? அப்போ தாதிங்க பாபாவெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு செகண்ட் பார்க்கும் போதே நம்மள நம்ம வந்து அவ்வளோ ஒரு அன்பை நாம ஃபீல் பண்ண முடியுது. இப்போ அந்த பொறுப்பு நமக்கும் இருக்கு. நம்ம கிட்ட வரக்கூடிய ஆத்மாக்கள் அந்த உயர்ந்த சக்தியை அனுபவிக்க முடியுமா, அனுபவம் செய்ய முடியுமா? ஆத்மா ஆத்ம தொடர்புல பிகே நான் பிகே என்ற வேறுபாடு இல்லாம அன்பான மரியாதையான லேசான உறவுகள் வந்து உருவாகணும். நாம தனியாக ஆத்மாக்கள் கிடையாது, நாம ஒன்றாக ஒரே குடும்பமா இருக்கோம். அது தினசரி தொடர்புல இருந்து தொடங்கணும். நாம பலவீனமான சம்ஸ்காரங்களை ஏத்துக்க கூடாது. மாயா பல வடிவங்கள்ல நம்மள நம்மள வந்து பலகீனப்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணும். ஆனா நீங்க யாரு? நீங்க யாருடைய குழந்தைகளாக இருக்கீங்க? இப்போ அப்படி இருக்கும்போது மாயாவை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? அதனால நீங்க மாயாவை வென்றவராக ஆகணும். மாயா எப்பவுமே உங்களுக்காக புது புது வடிவத்துல காத்துட்டு இருக்கும். அதை நாம நினைவுல வச்சுக்கணும். பாபா தான் சொல்றாரு இல்லையா, நாம எவ்வளோ பலசாலியாக இருக்கோமோ அதே மாதிரி மாயாவும் பலம் வாய்ந்ததாக இருக்கு இல்லையா? அப்போ எப்படி நம்ம இருக்கோமோ அதே அளவுக்கு மாயாவும் ஸ்ட்ராங் ஆகி அதிகம் அதிகமான அடியை வந்து நமக்கு கொடுக்கும். ஆனா நாம பரமாத்மா கிட்ட இருந்து சக்தியை வாங்கி அதுக்கு நாம வெற்றி அடையணும். அதற்காக தான் பாபா நமக்கு எல்லா விஷயங்களையும் கத்து கொடுத்துட்டு இருக்காரு. இதே போல பாபா எப்படி நம்ம பாபா கிட்ட எல்லா அன்பாவும் ரொம்ப வந்து ஒற்றுமையாகவும் பாபாவை எப்பவுமே நம்ம கூடவே வச்சுட்டு செயல்படுறோமோ அதே மாதிரிதான் தெய்வீக பரிவாரமும் கூட. இப்ப நம்ம எல்லாருமே ஒரே தந்தையினுடைய குழந்தைகள், ஒரே குடும்பமாக இருக்கோம். அதனால நமக்குள்ள எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்றாக இருந்து செயல்படணும். அதுதான் பாபா நமக்கு அடிக்கடி புரிய வைக்கிறாரு. பாபா சொல்றது போல நாம தனியான ஆத்மா கிடையாது, நாம ஒன்றாக இருக்கிறோம், நாம ஒன்றுபட்டு இருக்கிறோம், நாம எல்லாரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறோம்.
இப்படி நமக்குள்ள நாம ஒற்றுமையாக இருந்து செயல்படும் போது மாயா கூட நம்ம கிட்ட வர்றதுக்கு பயப்படும். நம்மளை தாண்டி அது எதுவுமே வந்து செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நாம தந்தையினுடைய குழந்தைகள் ஒற்றுமையாக இருந்து செயல்படணும். உறவுகள்ல தரம் மிகவும் தாழ்ந்ததாக இருக்கு. அது ஒரு வியாபாரம் போல இருக்கு. நீங்க மரியாதை கொடுத்தா நான் கொடுப்பேன், கிவ் அண்ட் டேக் அப்படி இருக்கு. இதனால மன அழுத்தம் அதிகமாது. ஆனா ஆத்மா ஆத்ம உணர்வை அனுபவம் முற்றிலும் வேறாக இருக்கும். நம்ம ஆத்மான உணர்வை அனுபவம் செய்யறப்போ அது நம்ம எல்லாருமே அனுபவம் செஞ்சிருக்கோம் தானே. அந்த அனுபவம் எப்படி இருக்கும்? உலக விஷயங்கள்ல இருந்து பற்றின்மையோட இருக்கும், நிபந்தனையற்ற ஏற்றுக்கொள்ளல் இருக்கும், குறைகளை தாண்டி பார்க்கக்கூடிய பார்வை இருக்கும், உள்ளடக்கிய உணர்வு இருக்கும், ஒன்றுபட்ட நிலை இருக்கும். நானே மட்டும் இதை பெறணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது. எனக்கு மட்டும்தான் கிடைக்கணும், நான் மட்டும்தான் பெறணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது. அந்த அனுபவம் அதிகரிக்கிறப்போ எல்லாரும் அதையே அனுபவிக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. இன்றைக்கான வீட்டு பாடம் என்ன அப்படின்னா, அனைவரும் தூய நன்மை எண்ணங்களோட பெரிய மனம் கொண்ட ஆத்மா, இந்த விழிப்புணர்வை நாம வந்து கொண்டு வரணும். உலகளாவிய அன்பை குறிக்கக்கூடிய ஒரு படத்தை வரைஞ்சுக்கலாம். மேலும் எல்லார்கிட்டையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை, ஆன்மீக அன்பும் அதிகரிக்கணும். உங்க வாழ்க்கையில எந்தெந்த ராஜயோக பயிற்சிகளை நீங்க அதிகரிக்கணும், இல்ல சேகரிக்கணும், சேர்க்கணும்ன்றத பத்தி சிந்தனை செய்யணும். இதான் இன்னைக்கான ஹோம்ஒர்க். நல்லது. ஓம் சாந்தி.
நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என் அருகில் இருக்கையில். மௌனம் இல்ல ஒலி கட்டும் தாளம், இப்போது பாபாவின் நேரம். உலகம் சற்று குளிர்ந்தது போல வெள்ளை ஆடை அணிந்து என் ஆத்மாவை ஒளியில் நிறுத்து. இது முக்தியின் நேரம், இதயம் மதியில் திளைக்குது. ஆ டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என் அருகில் இருக்கையில். ஆத்ம மேடையில் நான் கால் எடுத்து வைக்கிறேன். அந்த மேடையோடையில் மின்ன விழிக்கிறேன். மௌன நடனத்தில் நான் என்னை மறக்கிறேன். சந்தேகமில்லை, பயமில்லை உள்ளே, ஏனெனில் பாபா நீயே என் பக்கத்தில் இருக்கிறாய். ஆ டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என் அருகே இருக்கையில். இந்த இரவின் ஆனந்தத்தை உணர உலக இன்பங்கள் எனக்கு தேவையில்லை. நான் உன்னை தூய்மையாய் உண்மையாய் நேசிப்பேன். உன் உயிரோடில் நல்நனையுகிறேன். சாதாரண ஆசைகள் வேண்டாம் எனக்கு. உன் இனிய அன்பு அந்த தெய்வீக ஓசை போதும். ஒவ்வொரு தாளமும் என் ஆத்மாவை மாற்றுகிறீர்கள். நீ நகரும் போது நானும் நகர்கிறேன். மௌனத்தில் ஒளிரும் பிரகாசம் உறுதியுடன் நிலைத்து சமநிலையில் அமர்ந்து என் உல்லாசனம். நான் சிவனின் குழந்தை, நித்திய பூஜாரி. உன் நினைவில் தான் என் உண்மையான சாந்தி. ஆ டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என் அருகில் இருக்கையில். இந்த இரவின் ஆனந்தத்தை உணர உலக இன்பங்கள் எனக்கு தேவையில்லை. நான் உன்னை தூய்மையாய் உண்மையாய் நேசிப்பேன். உன் உயிரோடில் நனையுகிறேன். சாதாரண விஷயங்கள் வேண்டாம், உன் இனிய அன்பு அந்த புனித ஓசை போதும். என்னுள் இருக்கும் மாற்றத்தை நான் நேசிக்கிறேன். நான் எழுகிறேன், மாறுகிறேன், நகர்கிறேன்.
மாற்றத்தை நான் நேசிக்கிறேன். உன் அதிர்வலை நான் நேசிக்கிறேன். உன் அன்பு மட்டும் போதும் பாபா, அதுவே என் கொண்டாட்டம். டிராமா நாடகத்தில் நடப்பதெல்லாம் நன்மைக்கே பாபா என்னது கண்.